வாங்க, இன்னைக்கு ஒரு கதைக்குள்ள போகலாமா? ஒரு குட்டி கதை தான். ஒரு பூசாரி பூஜை பண்ணுற இடத்துல ரெண்டு பாத்திரத்தில் சாம்பிராணி வச்சுருந்தாப்லையாம். ரெண்டு சாம்பிராணியுமே பற்ற வைக்க போகும்போது ஒரு சாம்பிராணி சொன்னிச்சான், என்னை பற்ற வைக்காதீங்க, நான் எரிய விருப்பப்படலைன்னு சொன்னிச்சான். இன்னொரு சாம்பிராணி என்ன சொன்னிச்சான், பரவாயில்ல என்னை பற்ற வச்சிருங்க, என் மூலியமாக நல்லபடியாக எல்லாத்துக்குமே நல்ல வாசனைகள் போகட்டும், அதே மாதிரி பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னிச்சான். இப்படி பற்ற வைக்கும்போது எல்லா பேரும் உள்ளுக்கும் கோயிலுக்குள்ளே வர வர இந்த வாசனையை பிடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது சாமியை அப்படின்னு உட்காந்தாங்களாம். இந்த எரியாத சாம்பிராணி என்ன நினச்சிதுன்னா, என்ன நம்மளை யாருமே புகழ மாட்டேன்றாங்க, நம்ம எரியாமல் நிற்கிறனால இப்படி இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சான். அப்போது எரிஞ்ச சாம்பிராணி சொன்னிச்சான், நான் எரியிறனால ஒன்றும் இல்லை, நான் எரியறதுக்கு நான் வந்து அடுத்தவங்களுக்கு உபயோகமாக இருக்கிறேன். அதே மாதிரி நான் எரிஞ்சதுக்கப்புறமும் சாம்பலாக போன பிறகு கூட நான் அதுலேயுமே திருநூறாக மாறிடுவேன். ஆனால் நீ எரியாமல் இருக்கும்போது இப்படியே தான் இருக்க போகிற. அப்போது பிரயோஜனமே இல்லாமல் இருக்கிறதுக்கு வாழ்க்கையில் என்ன பிரயோஜனம்? இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம எதாக இருந்தாலும் சேலஞ்சாக எடுத்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு யோசிப்போம். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய யோசிப்போம். அடுத்தவங்களுக்கு என்ன உதவி செஞ்சாலும் நமக்கு அது நல்லது தான், நமக்கு சந்தோஷம்தான். இருக்கிற வாழ்க்கை கம்மியான நேரத்தில் நம்ம அடுத்தவங்களுக்கு உபயோகமாக இருக்கிறோம்னா அது நம்ம இழகிறனால ஒன்றும் குறைஞ்சி போக போகிறதில்ல. அதே மாதிரி சாம்பிராணி மாதிரி நம்மளும் அடுத்தவங்களுக்கு உபயோகமாக இருப்போம், சந்தோஷமாக உபயோகமாக செய்வோம். செய்யலாமா?